ரோஹிணியை விஜயா சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிறாங்க. இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பா முத்து சொல்கிறாரு, இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இவங்க நாட்டாமே இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ நான் என்ன சொல்கிறேன் கேளுங்க தெரியுமா, அந்த கடையை அப்பா பேரில் மாற்றி எழுதுங்க, அது அப்பாவோட காசு தானே, அதனால் அந்த கடையோட ஓ ஓனர்ஷிப்பை வந்து அப்பா பேரில் மாற்றுங்கன்னொடனே மனோஜுக்கு வந்து அப்படியே கோவம் வருது. என்னடா சொல்கிற, எதுக்கு நான் அப்பா பேரில் மாற்றணும், என்னடா நீ தான் புரியாமல் பேசுகிற, அப்பா அப்பாவோட காசு தானே அந்த இருபத்தேழு லட்ச ரூபா, அதனால் நீனும் உன் பொண்டாட்டியை ஒதுங்கிக்கிங்க, அப்பா தான் இனிமேல் அந்த கடைக்கு ஓனர் அப்படின்னோடனே விஜயா கேட்குறாங்க, என்னங்க இவன் இந்த மாதிரிலாம் சொல்கிறான் அப்படிங்கும்போது, ஏ விட்றா, இவங்களுக்கு தான் நம்ம வந்து முன்னேறினா பிடிக்காதுல்ல, விஜயாக்கும் பிடிக்காது அவன் மனோஜுக்கும் பிடிக்காதுல்ல அப்படிங்கும்போது விஜயா சொல்லுது உடனே, அப்படிலாம் இல்லைங்க, இவன் திடீர்னு இப்படி சொல்கிறான், ஏதோ தப்பு செஞ்சுட்டான், அதனால் என்ன பண்ணுறது, நம்ம புள்ள தானே அப்படிங்க. அப்போ எங்களுக்கு மூணு பேருக்கும் அதில் பங்கு இருக்குல்ல, அப்போ எங்கள் ரெண்டு பேர் ஷேர் தர சொல்லுங்கள் உடனே அப்படின்ட்டு முத்து சொல்கிறாரு. அதுக்கு உடனே மனோஜ், இவனுக்கு என் கடை மேலேயே ஒரு கண்ணுமா, இவன் என் கடையில் வந்து உட்காரணும்னு இவனுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. ஆமாம் ஆமாம், எனக்கு ஏற்கனவே ரெண்டு கார் ஓடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, இதில் உன் கடையை வேற என் தலையில் தூக்கி சுமந்துக்கிட்டு ஓட சொல்றியா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜயா சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் இது பண்ணாதீங்க அப்படிங்கும்போது உடனே முன்பேர் சொல்கிறார் அண்ணாமலை, முத்து சொல்கிறத இதையாவது கேட்போமே விஜயா, இரு நாளையிலேருந்து நான் கடைக்கு போகிறேன், அவன் சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கும்போது அதே மாதிரி மறுநாள் கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போகிறதுக்கு முன்னே சுருதியும் ரவியும் வந்து நிற்கிறாங்க அங்கே. ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. முத்து தான் வர சொன்னார் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன ஆச்சு, அதான் நேற்றே பேசி முடிச்சிட்டோமா, அப்புறம் எதுக்கு வர சொல்லியிருக்காரு அப்படி. இன்னைக்கு மாமா வந்து இது கடையை வந்து இது பண்ணிக்கிறார்ல, ஓனர்ஷிப் அவர் பேரில் எழுதி வாங்குறோம்னு அதனால் வர சொன்னாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. உடனே மேலத்தாளத்தோடு வர்றாரு முத்து வந்து அண்ணாமலைக்கு மாலையெல்லாம் போட்டு உட்காருப்பா நீ அப்படிங்கிறாரு. மனோஜ் ரோஹிணி ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஸ்டாஃபை கூப்பிட்டு முத்து சொல்கிறாரு, இங்கே ரெண்டு பேருக்கும் ரெண்டு டேபிள் போடு, இல்லாட்டி ஒரு டேபிள் போட்டு ரெண்டு சேரை போடு, இனிமேல் ரோஹிணி மனோஜும் இங்கே தான் உட்காருவாங்க அப்படின்னு ஸ்டாஃப் கிட்ட சொல்கிறாரு. ரொம்ப நல்லது சார் நீங்கள் பண்ணது, இப்போ தான் சார் இனிமேல் தான் சார் கடை உருப்படும் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்லிட்டு போகிறான். அப்போ முறைச்சி பார்க்குது ரோஹிணி, அவனே முறைச்சி பார்க்குது. இப்போ வந்து முத்து வந்து இந்த மாதிரி செஞ்சதுனால ரோஹிணிக்கு ரொம்ப இதாக கோவமாக, முத்து மேலே கோவம் தாங்க முடியல, இருடா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே பேசிக்குது. இங்கே அண்ணாமலையும் உட்காந்துட்டாரு. அண்ணாமலை உட்கார்ந்த கையோட விஜயா வந்து ரோஹிணியும் மனோஜையும் கூப்பிட்டு தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நேற்றே சொன்னேன்ல, ரோஹிணி வந்து உங்ககிட்ட சொன்னேன்ல, உங்கள் மாமாட்ட சொல்லி உங்கள் அப்பா கிட்ட சொல்லி இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருந்தீண்டா இந்நேரம் இந்த கடையில் வந்து உங்கள் அங்கிள் வந்து உட்கார மாட்டார்ல, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பார்ல, இப்போ பாரு அவர் பேரில் மாறிடுச்சு கடையெல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்டுட்டு முத்து கேட்குறாரு, ஏம்மா நீ எல்லாம் ஒரு அப்பாவுக்கு பொண்டாட்டியாம்மா, நீ அப்பா பேரில் தானே இருக்குது, ஓம் பே ரோஹிணி பேர்லேயே மனோஜ் பேர்ல இல்லை என் பேர்லேயே இல்லை இல்லை அப்பா பேரில் இருந்தால் என்னம்மா, அவர் சொந்தமாக உழைச்சி உழைச்ச காசு பேரில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே முறைக்குது விஜயா.
இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஆண்டி, எங்கள் அவங்க அப்பா தான் வந்து இதில் இருக்கிறாங்கல்ல, ஜெயிலில் இருக்கிறாங்கல்ல ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே எத்தனை காலத்துக்கு சொல்லிக்கிட்டு இருப்ப ரோஹிணி, வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணு. இருபத்தேழு லட்ச ரூபாய் தூக்கி அவன் மூஞ்சியில் முத்து மூஞ்சியில் தூக்கி விட்டெறிஞ்சிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஓனர்ஷிப்பாக வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை வந்து மீனாவும் கேட்குறாங்க, என்னங்க இப்படி பேசுகிறாங்க உங்கள் அம்மா அப்படின்னு கேட்கும்போது, அவங்க திருந்த மாட்டாங்க இது மீனா, அவங்க திருந்தவே மாட்டாங்க. கட்டின புருஷன் வந்து உட்காந்துருக்காரு, அப்போ கூட அவங்களுக்கு இது இல்லை, இப்போவும் மனோஜ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த கடை பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச கையோட இவங்க என்ன பண்ணுறாங்க, முத்துக்கு வந்து ஒரு சவாரி வருது, அதை அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு வர்றாரு. அப்போ தான் தெரியுது அவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்கன்ட்டு. உடனே மலேசியா வந்தோன்னு கேட்குறாரு, ஏன் சார் நீங்கள் மலேசியாவில் எங்கே இருக்கிறீங்க? ஏப்பா உனக்கு சொன்னால் தெரியுமா இடம் சொன்னால்? இல்லை எங்கள் வீட்டு மருமக கூட மலேசியா தான், அதனால தான் கேட்டேன். எங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் வரணும் சார் அப்படிங்கும்போது, வரேன் கண்டிப்பாக வரேன்ப்பா அப்படிங்கிறாரு. அதே மாதிரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு அந்த மலேசியாக்காரர். இப்போ ஒரு விஜயா கேட்குறாங்க, ஏன்டா கண்டவங்களே அழைச்சிட்டு வர, இவங்க யார் தெரியுமா, மலேசியாவில் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னவொடனே,
ஏய் ரோஹிணி அப்பாவா, வாங்க சம்மந்தி,
வாங்க சம்மந்தி, உட்காருங்க சம்மந்தி, உட்காருங்க சம்மந்தி. இது இவங்க இவங்க ரெண்டு பேரும் மலேசியாவில் வந்தவங்க முழிக்கிறாங்க. என்னப்பா முத்து என்னை சம்மந்திங்கிறாங்க அப்படிங்கும்போது, இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இவங்க உங்கள் சம்மந்தி கிடையாது, மலேசியாவிலேருந்து எங்களை பார்க்க வந்திருக்காங்க, தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன். அப்படியா, உட்காருங்க உட்காருங்கன்னு ரொம்ப தாங்குது விஜயா.